வளமுடன். நம்ம இப்போ சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுடைய சமாதி வந்திருக்கிறோம். அவருடைய மண்டபம் பக்கத்துலேயே சமாதி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், திருவுருவச் சிலை, ஒரு சிறிய மார்பளவு சிலையை வச்சுருக்காங்க. ஆமாம், மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களே நினைத்தார், நல்ல அன்பு உள்ளம். அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பார்லிமெண்ட் வந்திருக்கிறோம். நாங்கள் கேப்டனுக்கு என்று உண்மையாகவே இருக்கிறோம், இருப்போம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. வாழ்ந்தார், வாழ்ந்தார், வாழ்ந்து மறைந்தார், மக்களுக்காக மறைந்தார் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். We are loyal to captain, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. இதுக்கு வந்து கேப்டன் ஆலயம்னு பேர் வச்சுருக்காங்க. கோயில் தாங்க அது. வந்து தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. காரணம், அவர் அரசியலில் வந்து அந்த அளவுக்கு இல்லாட்டி கூட அவர் மக்களுக்காக எவ்வளோ பாடுபட்டார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, சினிமாவில் மட்டும் இல்லை, அரசியலில் வந்து கூட மக்களை நினைத்தார், மக்களுக்கு என்ன செய்யலாம்னு திங்க் பண்ணார். பட்டு விதியோட போதாத காலம் அவர் சீக்கிரம் மறைந்தார். அவர் வந்து ஓகே, அப்படியே இங்கே சிலை ஒன்று இருக்குது, அப்படியே அதையும் பார்க்குறோம். அந்த சுவத்தில் வந்து அவருடைய படங்கள்லாம் வரைஞ்சி அவருடைய வசனங்கள்லாம் இருக்குது. உண்மை, உண்மை, உழைப்பு, உயர்வு, அதுவே இளைஞர்களின் வாழ்வு. எனக்கு அன்பாக பேசவும் தெரியும், அவசியப்பட்ட அருவா வீசவும் தெரியும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஓகே, இதுதான் அவருடைய உருவச்சிலை, முழு உருவச்சிலை. இது வந்து பத்மபூஷன் புரட்சி கலைஞர் கேப்டன் திரு விஜயகாந்த், கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களால் திருவுருவச் சிலை நிறுவப்பட்ட நாள் 25/8/2024. சுற்றி வரலாம் வாங்க. அப்படியே சமாதிக்கு பின்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய உருவ ஓவியங்கள்லாம் இருக்குது, கட் அவுட் இருக்குது, இப்போ எம்ஜிஆர் கட் அவுட் இருக்குது.
பேசிய ஒரு வசனம், காசு காசு என்னையா காசு. அவர் பேசிய வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க, விவசாயி சேத்துல கேள் வச்சா தான் நாம் சோத்துல கை வைக்க முடியும், அவர் பேசின வசனம். இப்போ இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா, இது அரசியல் மேடையில் பேசுனது. காசு என்னையா காசு, செத்தாலும் 6க்கு 3 தான், புதைக்கும் போது அருணா கயிறு அத்திருத்தாயம் புதைப்பான், என்ன கொண்டு போக போகிற நீ வந்து அப்படின்னு காசோட நிலையாமையை அவர் சொல்கிறார். அவர் வந்து அப்புறம் ஜாதி என்று பிறப்பில் இல்லை, நாம் சுவாசிக்கும் காற்றில் ஏது ஜாதி அப்படிங்கிறாரு. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் துரோகம் பண்ணுறவன் எவனாக இருந்தாலும் மன்னிக்கவே மாட்டேங்கிறாரு. உண்மையிலேயே எங்களுக்கு இன்றைக்கி இந்த பக்கம் இங்கே வந்தோம். சரி, நான் பல நாளாக வந்து நான் வந்து விஜயகாந்த் சமாதியை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்லது சந்தர்ப்பம் கிடைச்சதுங்க. ஓகே, அங்கே ஒரு படம் இருக்குது, பார்க்கலாம். அதையும் வந்து வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதான ட்ரஸ்ட்டு, ஆமாம், அது வச்சுருக்காங்க. இங்கே அன்னதானமெல்லாம் உண்டு, இங்கே வந்து கேள்விப்பட்டோம், அன்னதானம் உண்டு. ஓகே ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தலைமை கழகம் அலுவலகம் இதுதாங்க. இது கோயம்பேடு பழைய பஸ் ஸ்டாண்டு இருந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. சுவர்களில் அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் அந்த போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. நன்றி.